அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, இரவு படுக்கையிலேயே நமக்கு ஏதும் ஆகிவிடுமோ, முகம் கோணிக்கொள்ளுமோ, முடக்கவாதம் ஏற்பட்டு விடுமோ, அப்படியே இதய அடைப்பு வந்து விடுமோ, படுத்த படுக்கையாக ஆகிவிடுவோமோ, காலையில் எழவே மாட்டோமோ அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேருக்கு பயம் இருக்கும். சாப்பிட்டுட்டு படுப்பாங்க, ஏதாவது ஒன்று நடக்கும், ஒன்று ஆயிருமோ, அன்கண்டிஷன் ஆயிருவோமோ, முடக்குவாதம் ஏற்பட்டுருமோ, முகம் கோணி கொள்ளுமோ, பயம் இருக்க தானே செய்யும். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அந்த பயத்துக்கு வேலையே இல்லை. குர்ஆன் ஷரீஃப் அருமருந்து. மூமின்களுக்கு அல்லாஹ் இதில் ஷிஃபா வைத்திருக்கிறான், பாதுகாப்பு வைத்திருக்கிறான். நம்முடைய மானம் மரியாதையை காப்பாற்றுகிற அனைத்தையுமே இந்த குர்ஆன் பொதிந்திருக்கிறது, அல்லாஹ் வைத்திருக்கிறான். அது தவிர பொருளியல் சம்பந்தமாக, வியாபாரம் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் இருக்குது. சுருக்கமாக நம்முடைய பாதுகாப்பு, உடல் பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு, நோய் பாதுகாப்பு, நோயிலிருந்து விடுதலை எல்லாம் வச்சிருக்கிறான் அல்லாஹ். அப்போ இந்த மாதிரி ஒரு அச்சம் எல்லாருக்கும் இருக்குது. நம்ம தூக்கத்திலேயே போயிடுவோமோ, சின்ன வயசுலேயே போயிடுவோமோ அப்படிங்கிற பயம். நல்லவர்களே, அல்லாஹ் எப்பொழுது நாடுகிறான் அப்பொழுதுதான் மரணம் வரும். இருந்தாலும் இந்த மாதிரி பயம், முடக்குவாதம் ஏற்பட்டு விடுமோ தூக்கத்திலேயே, முகம் கோணி கொள்ளுமோ. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நான் சொல்லுகிற இந்த ஆயத்தை நீங்கள் ஓதிக்கொண்டு உறங்குங்கள். இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. அப்படி பவர்ஃபுல்லான ஒரு ஆயத். சூரத்துல் அராஃப், குர்ஆன் ஷரீஃபில் 7வது சூரா சூரத்துல் அராஃப். அந்த அராஃப் சூறால 54ஆம் வசனம். இந்த 54ஆம் வசனத்தை தூங்கும் போது, தூங்குவதற்கு முன்னதாக நாம் ஓதிக்கொண்டால், அல்லாஹ் நாடினால் தூக்கத்தில் ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் வராது. நான் முதல்ல சொன்னது போல அது போன்ற ஆபத்தான விஷயங்கள் நம்முடைய உடலை பிடிக்காது. அதே போல முடக்குவாதம் ஏற்படாது, முகம் கோணிக்கொள்ளாது, திடீரென்று ஹார்ட் அட்டாக் வர்றது. அதே போல தூக்கத்தில் கெட்ட கனவுகள், பயங்கரமான கெட்ட கனவுகள் வருவது, இவைகளிலிருந்தெல்லாம் நாம் பாதுகாக்கப்படுவோம். அந்த ஆயத்தை நான் ஒரு முறை ஓதி காமிக்கிறேன். ஸ்க்ரீன்லேயும் இந்த ஆயத்து ஃப்ளாஷ் ஆகுது. நான் சொன்ன இந்த வசனத்தை குர்ஆனில் பார்த்து நீங்கள் தெளிவாக ஓதிக்கொள்ளுங்கள். சரிங்களா? நான் ஓதி காமிக்கிறேன். அந்த ஆயத்தை நான் ஓதுகிறேன், என்னோடு சேர்ந்து நீங்கள் ஓதலாம். இல்லைன்னு சொன்னால், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 7வது சூரா 54ஆம் வசனம். குர்ஆனை நீங்கள் எடுத்து பார்த்து அதை ஓதிக்கொள்ளுங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين. இந்த ஆயத் எல்லோர்களே ஓதுங்கள், பலன் பெறுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.